அடுத்தது சொல்றியா? அடுத்து யாரு? அடுத்தது மோகன் ஐயா. இங்க பார்த்து சொல்லு, இங்க. ம்.
அதை பார்த்து சொல்லக்கூடாது, அவங்களே வந்து சொல்லுவாங்க.
ம்.
நீங்க நீங்க சொல்லுங்க.
Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்துகின்ற ஆகச்சிறந்த அன்பின் இணையர் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்சு நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே நான் வந்து இன்றைக்கி வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் நான் பேசலை, இந்த மைக்லேயும் பேசலை, எங்கேயும் நிகழ்ச்சியும் போகலை. நேற்று கூட எங்கள் தமிழ்ச்சங்க நிகழ்ச்சி வந்தேன். ஆனால் வந்து சும்மா உட்காந்துட்டு அந்த விருது கொடுக்கும்போது அமைச்சர் வந்து கொடுத்தா நான் இருந்துட்டு போயிட்டேன் ஒழிய நேற்று கூட நான் பேசலை. இன்றைக்கி கூட அவங்க ராஜா ரே ரேகா வந்து கேட்கும்போது நான் வரேன், ஆனால் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு முதல்ல முதலே சொல்லிட்டேன் அதை. ஆனால் இருந்தாலும் இப்போ கூட மா மாலை அஞ்சு முப்பது மணிக்கு வந்து ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை பேசுங்க அப்படின்னாங்க. சரி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு பேசலான்னா அதுக்கு ரொம்ப யோசனை பண்ணி தான் சிந்திச்சு தான் சரி பேசுவோம், இன்றைக்கி தான் ஆரம்பிப்போம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இதால் நூற்றி நாற்பது நாள் மறந்துட்டு இருப்பேன் எல்லாத்தையும். சில பேர் அப்படி தான் பரீட்சை எழுதும்போது பையன் போனான்னா ரொம்ப நாள் ஆனால் பையன் என்ன படிச்சுன்னு மறந்துட்டு பரீட்சை எழுதியே வந்துடுவான். நம்ம கதையை அது மாதிரி என்ன பேச போகிறோம் மறந்துட போகுதுன்னு நினச்சேன் நான். ஆனால் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த விழாவுக்கு நோக்க உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற Kalam Vidhaigalin Virucham கவிமணி ராஜா அவர்களுக்கும் முனைவர் ரேகா அவர்களுக்கும் உண்மையிலே நம்ம பாராட்டு நன்றியை தெரிவிக்கணும். இந்த அளவுக்கு இவ்வளோ கூட்டத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க நிறைய வேலை இருக்கும். சில பேர் வந்து சும்மா போனே வராது, போனை காதில் வச்சுன்னு போன் இந்த மாதிரி போயிடுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே நான் எத்தனை நிகழ்ச்சியில் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி போன் வரவே வரா, இவரே பேசிட்டு இவரே போயிடுவார். ஏன்னா இவர் வேலை வேறு இடத்துல இருக்குதோ அதுக்கு போகணுன்றதா இப்படி பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் அது மாதிரி போகலை. ஆக ரொம்ப மகிழ்ச்சி இன்றைக்கி. ஆக இந்த வரவேற்பு நிகழ்ச்சி இருக்கின்ற முனைவர் சாந்தி அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக வந்துன்னா அவர் சிறப்பு அழைப்பாளரே இல்லை, அவர் பர்மனெண்ட். அவர் ராஜா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் பர்மனெண்ட். நீங்கள் ஒரு கதை தெரியுது, இது கதை தான், இது உண்மை கிடையாது. நீங்கள் மேல் லோகம்லாம் இருக்குதா அப்படிலாம் கேட்டுறாதீங்க, நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்களான்னு எனக்கும் தெரியாது, சொன்னதான் தெரியும். மேல் லோகத்தில் வந்து இந்திராணி பர்மனெண்ட்டு, இந்திரன் டெம்பரரி. என்ன புரியுதா உங்களுக்கு? இந்திராணி ஒருத்தர் பர்மனெண்ட்டாக இருப்பாங்க, இந்திரன் மட்டும் மாறிக்கினே இருப்பாராம். அது என்ன அவங்களாம் கூட்ட ஆகச்சிறந்தவருக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க கடவுள் அவங்க. அதனால் அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி ராஜாவோட நிகழ்ச்சி எதோ அதெல்லாம் அதுக்கு பர்மனெண்ட் யாருன்னா நம்ம சார்ஜென்ட் மோகன் ஐயா தான். அவர் ஏன்னா அவர் இல்லாத இந்த நிகழ்ச்சி இருக்குது. அப்படிப்பட்ட அவங்க நான் வீர முப்படை இராணுவ தளபதி தலைவராகவும் நம்ம முதலமைச்சர்கிட்டோட நிறைய கோரிக்கைலாம் வச்சுருக்காரு, இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து செய்யறது முக்கியம் இல்லை, அதை செயல்படுத்துவதற்கான ஒரு ஆற்றலோடு துணியோடு போய் கேட்குறாங்க பாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஐயாவில் எவ்வளோ பாராட்டணும் தகும். அதே போன்று வாழ்த்து வழங்குறது நம்ம நிறுவனர் அரிய அருங்காட்சியக நிறுவனர் ஐயா அறிவன் அவர்கள். அறிவனை பற்றி சொன்னால் உண்மையாக அருங்காட்சியகம் நடத்துறது வந்து தமிழ்ச்சாங்க கூட நடத்திடலாம், ஆனால் அருங்காட்சியகம் நடத்த முடியாது. ஏன்னா நம்ம அரசாங்கமே அருங்காட்சியகம் நடத்தான்னு தெரியல எனக்கு. எவ்வளோ ஒன்று வச்சுருந்தாங்க, அது எங்கே இருக்குன்னு தெரியல. நானும் முகவரி தேடின்னு போனேன், அந்த ஒயிட் டவுன் ஏரியாவில் இருக்குதுன்றாங்க. ஏன்னா எனக்கு தெரியல எங்கன்னு. ஆனால் இவர் எங்கே வச்சுக்கிறான்னு எனக்கு தெரியும். சின்ன அப்போ அந்த சின்ன கடையில் அந்த காய்கறி மார்க்கெட்டு அந்த வீதியில் எங்கே இருக்குன்னு. ஏன்னா உலகத்து நாடுகளில் கூடிய மிக சிறப்பு வாய்ந்தவெல்லாம் வந்து இந்த அறிவனுடைய அருங்காட்சியகத்தை பார்த்து இன்புறுவதற்காக ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாட்டை இந்த புதுவை மண்ணில் செய்து அதற்காக உழைத்து கொண்டிருந்த மாபெரும் ஆளுமை தான் அறிவன் அவர்கள். ஏன்னா அவர் இன்றைக்கி திருக்குறளை பற்றி பேசினார். திருக்குறளை பற்றி பேச நான் நிறைய பேர் திருக்குறளை பற்றி சொல்ல முடியும், நேரம் பேச என்னால் முடியல, அதனால் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள், நான் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. என்னென்னா எல்லாமே ஏழில் தான் அமையும். நீங்கள் பாயிரம் தவிர்த்து எத்தனை சொன்னால் முப்பத்தி நாலு, அதே மாதிரி நான் எல்லாமே ஏழு ஏழு சீர், ஏழு வந்து சொல்லு, இப்படி எல்லாம் ஏழு அமையும். திருக்குறளுக்கு ஏழுக்கும் அவ்வளோ ஒத்துமை. திருக்குறள் இல்லாத ஒரு நம்பர் என்னன்னா ஒம்பது தான் இருக்காது. மீதி எல்லா நம்பரும் என்ன இருக்கும். திருக்குறள் அந்த ஒம்பது என்ற எண் இந்த குறள்லையும் வராது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கூட்டுத்தொகை ஏழு, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் கூட்டுத்தொகை ஏழு, இப்படி எந்த இப்போ படித்து பார்த்தாலும் ஏழுக்கு வந்து. அதனால தான் நான் யோசப் மேடையில் இருக்கும்போது பார்த்தேன், நம்மளே நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாள் கூட்டி பார்த்தா அதுவும் ஏழு தான் வருது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா என்னை சொல்லணுன்னா உண்மையிலே எனக்கு எனக்கும் ஏழுக்கும் மிக அரிய பொருத்தம். ஏன்னா நான் பிறந்த தேதி வந்து இருபத்தி ஐந்து, அது ரெண்டும் கூட்டினாலும் ஏழு தான். நான் பிறந்த மாதமும் ஏழு தான், ஜூலை மாதம், அது தனியானாலும் ஏழு தான். ஆனால் நான் பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த மூணுத்தையும் கூட்டி பாருங்கள், அதுவும் ஏழு தான். இது மாதிரி யாருன்னா இருக்கலாம், எட்டு இருக்கலாம், ஒம்பது இருக்கலாம், ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு எண்ணாக இருக்கலாம். அப்படி இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. யாராவது தெரிஞ்சு இருந்தால் சொல்லுங்கள், அவங்க கூட தமிழ் சங்கத்தில் அதே மாதிரி கலாவதிகள் சொல்ல சிறப்பு பண்ணலாம். அப்படிப்பட்ட அறிவு நோக்கில் திருக்குறளை பற்றி ரொம்ப அற்புதமான ஒரு உரை. ஏன்னா இது திருக்குறள் தான். அந்த ம தை மாதம்ன்றது ஜனவரி மாதம் ஆங்கிலத்தில் சொன்னால் இது திருக்குறள் மாதம். இது திருவள்ளுவரை பற்றி திருக்குறளாக பேசியிருக்காங்க எல்லாரும். நேற்று கூட நாங்கள் திருக்குறள் தான் பேசணும். ஆனால் என்னன்னா சார், நீங்கள் நேற்று நீ நீ பிப்ரவரி ஆச்சுன்னு கேட்டுறாதீங்க, ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கலாம். அதுக்காக ரொம்ப கரெக்டாலாம் பார்த்துன்னு முடியாது. ஆகவே இப்படி ஒரு திருக்குறள் மா மாதமாக திருவள்ளுவருடைய நாளாக இந்த மாதம் கொண்டாடப்படுகின்றதை வந்து மிகச்சிறப்பாக ஒரு திருக்குறள்னால பசங்க சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் கல்லூரிலையும் அது ஒரு போர் சப்ஜெக்ட் அப்படின்னுவான். அதையும் ஒரு நகைச்சுவையாக எளிமையாக மற்றவங்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லியிருக்கின்ற அறிவு அவர்களுக்கும். அதே மாதிரி திருமதி கலைவாணி, இந்த ராஜா சொல்லும்போது பல செய்திகளை சொன்னாங்க.
சொல்லும்போது. ஆனால் இன்றைக்கி என்ன நிலமைன்னு பார்த்தா இந்தியாவில், தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே என்ன நிலமைன்னா கோழிகள் மிதித்து குஞ்சுகள் தேடும் இடம் முதியோர் இல்லங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கோழிகள் மிதித்து குஞ்சுகள் நாடும் இடங்கள் எதுனா முதியோர் இல்லம். முதியோர் இல்லங்களை யார் சேர்றான்னா அந்த கோழி குஞ்சுகள் அவங்க மகன் மகள் அவங்க உறவினர் மூலமாக அதை வந்து அவங்கள வாழ் வளர்க்க முடியாமல் அவங்கள இம்சப்படுத்தி அதெல்லாம் தேடுற இடம் தான் வந்து முதியோர் முதியோர் இல்லங்கள். அப்படி ஒரு பெருமை. அந்த இல்லங்களை நடத்துகின்ற கலைவாணி அவர்களுக்கும், அதே மாதிரி இயற்கை ஆவலர் திருமதி ஹேமலதா அவர்களுக்கும், இங்கே வந்து தமிழ்துறை நெம்மேலி அரசு கலை மருத்துவர் ரா தேவி அவர்களுக்கும், நன்றி அவர்கள் ராஜேஷை மற்றும் இங்கே வந்து மேடையில் விட்டுகின்ற அத்துணை ஆளுநர்களுக்கும், எதிரே உள்ள அத்தனை எல்லா நல்ல உள்ளங்களுக்கும், இராணுவத்தினருக்கும், தமிழறிஞருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துள்ளேன். நான் வந்து வந்து வரும்போது பார்த்தேன், நம்ம பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, பிரான்ஸ் நாட்டிலேருந்து கூட வந்து இது மாதிரி விருது வாங்குறாங்கன்ட்டு. ஆகவே அவங்க வரும்போது பார்த்தேன், பரவாயில்ல இணைய நல்லா ஒத்துமையாக வராங்கன்னு. உள்ளே வந்து பார்த்தா இடம் இல்லை, இவர் ஒரு இடத்துல அவர் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க பொழுது. அதனால் இங்கே ரேகா போய் இங்கே ஒரு இடம் அங்கே ஒரு இடம் காட்டுறாங்க. என்ன இணையராக வந்தாங்க, நாமளே பிரிச்சுடுவோம் பொழுதுன்னு நினச்சேன். அப்புறம் என்ன பண்ணால் ஒரு அவங்களே என்ன பண்ணாங்க, போய் சரின்ட்டு என்ன பண்ணால் ரெண்டு சேர் போட்டாங்க. முன்னாடி நாற்காலி இருப்பு இருக்கை போட்டாங்க. அவங்க நாற்காலி இருக்கை போட்டோன்னே அவங்க முன்னுரிமை யாருக்குன்னா ம அம்மாவுக்கு தான். அவங்கள உட்காந்தோன்னே ஐயா என்ன பண்ணார், பின்னாடி உட்காந்து அவங்க மகளை உட்கார வச்சிட்டார். என்னவா இங்கேயும் ரெண்டு நாற்காலி இவங்களாக போட்டாங்க, இதுலேயே அவர் பிரித்து விட்றாருன்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் என்ன பண்ணார், அது என்ன நினச்சா தெரியல, இவர் போய் இடது பக்கம் உட்காந்துட்டு அவங்கள இந்த பக்கம் உட்கார வச்சார். ஏன்னா இதுவும் தப்பாச்சு, பிரான்ஸ்கார் சரி ஒத்துக்கலாம், இந்த தமிழ் பண்பாடு இப்படி செய்ய முடியாதுன்னு. ஆனால் இப்போ தான் முறையாக வலது புறத்தில் அவங்க துணைவியாரும் இடது புறத்தில் அவங்க பொண்ணு பின்னாடி உட்கார வச்சிட்டார். ஆனால் இந்த நிகழ்ச்சி எதுன்னா ஆகச்சிறந்த அன்பின் இணையர்களை பிரிக்காமல் ஒற்றுமையாக சேர்த்து தொடர்ந்து வாழ்க்கையில் இணைபிரியாத இணையராக இருக்க வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது. இதுதான் அதுக்கு அர்த்தம். ஆக இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அனைவருமே நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் வருகை தந்த நிறைய பேர், எல்லாரை பற்றியும் சொல்லலாம். யாருன்னா ஒருத்தர் பேர் சொல்லினா ஒருத்தர் கஷ்டமாயிடும். அதனால் எல்லாரையும் சொல்கிற அனைவருக்கும் சொல்லிட்டேன் நான். அதான் ஒரு முறை வந்து நான் திருவனந்தபுரத்தில் என்ன ஒரு திருமணத்துக்கு தலைமை தாங்கி நடத்துகிறேன்னு கூப்பிட்டாங்க. திருவனந்தபுரம் கோயிலில். அங்கே போனால் அன்றைக்கி கோயிலில் பார்த்தா நூறு கல்யாணம். நூறு கல்யாணத்தில் மாப்பிள்ளை எங்கே பொண்ணு எங்கன்னு சொல்லி தேடி கா ஏழரை ஒம்பது வியாழக்கிழமை, அது நல்ல நேரம் ஏழரை ஒம்பதுன்னு குறித்து கொடுத்தாங்க. அந்த ஏழரை ஒம்பதுல திருமணம் என்ன வர சொன்னால் நான் ஏழே காலெலாம் போயிட்டேன். போயிட்டு மாப்பிள்ளை எங்கிறான் பொண்ணு எங்கிறான்னு தெரியல. நானே தேட வேண்டியதாக போச்சு. கூட வந்துட்டு போய் தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் வரேன் நான் என்ன கோயில் உள்ள அவர் போய் தேடிட்டு வந்து எங்கே தெரியலிங்கன்னாரு. இதான் கல்யாணம் பண்ணி போகிற எங்கேயும் தெரியலான்னு. அவ்வளோ மாப்பிள்ளைகள், நூறுக்கு மேற்பட்ட திருமணங்கள். அப்புறம் கடைசியாக பார்த்தா மாப்பிள்ளைக்கு பொண்ணு யாருன்னு தெரியல. ஏன்னா அன்றைக்கி தான் முத முத பார்க்குறாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, மாறி மாறி உட்காந்துருக்காங்க போல இருக்கு. இதை கடைசியாக சொன்ன, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏழரை ஒம்பது கல்யாணம், நாம் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நல்ல நேரம் போயிடுங்களான்னாங்க. வேறு வழியே இல்லைல்ல, பொண்ணு மாப்பிள்ளை மாறிடும் அப்படின்னு. ஏங்கன்னாங்க, அந்த ஒம்பது மணிக்குள்ளே எல்லா கல்யாணமும் ஜோடி போ கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க. மிச்சம் யாரோ ஒரு நாலஞ்சு ஜோடி மூணஞ்சு ஜோடி இருக்கும். அப்போ நம்ம வந்து கல்யாணம் நடத்துகிற ஜோடி அதுவாக தான் இருக்கும். அப்படி ஒரு முடிவு எடுத்தேன். அப்புறம் பார்த்தா அந்த ஜோடி கடைசியில் இது ஒரு இடத்துல கல்யாணம் பொண்ணு இடத்துல, கல்யாணம் பொண்ணு ஒரு இடத்துல இருக்காங்க. அப்புறம் ஒன்பதே கால் மணிக்கு தான் நான் அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். ஏன்னா இப்படி ஆரம்பத்திலே வந்து இப்படிலாம் உண்டு. காரணம் என்னென்னா, கோயிலில் பண்ணணும் திருமணம் அப்படின்போது கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கிறதால இப்படி மாறி போகிறதும் உண்டு. அதே மாதிரி நீங்கள் கண்ணதாசன் வந்து உங்களுக்கு தெரியும், கவியரசு கண்ணதாசன். அவர் குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது, உலக மகா கவிஞர். அவர் மாதிரி ஒரு கவிதை எழுதக்கூடியவரே யாரும் கிடையாது. அவர் அப்படி தான் கல்யாணம் ஆயினா அவருக்கு எத்தனை மனைவின்னு மட்டும் கேட்டுறாதீங்க, அது கொஞ்சம் ரெண்டு மூணு இருக்கும். ஆகவே அவர் மொதல் பிள்ளைகளை மட்டும் சொல்கிறது, மொத்தம் பதினாலு பசங்க அவருக்கு. அதனால் இவர் தான் ஒரு வாட்டி ஜவுளி கடைக்கு போனார். நம்ம போயிட்டு துணி எடுக்கிறதுக்கு போனார். அந்த கடைக்காரன் கேட்டான், எந்த சைஸில் அப்புறம் குழந்தைங்களுக்கு துணி எடுக்க போகணும், இருக்கிற எல்லா சைஸும் கொடுங்கன்னாரு. அவன் கடைக்காரன் ஒன்றும் புரியல, என்ன எல்லா சைஸும் அப்படின்னா. ஏங்க இப்படி எல்லா சைஸும் கேட்குறீங்க, ஏதாச்சும் உங்கள் குழந்தை சைஸ் சொன்னால் நான் அதுக்கு தரேன்னாராம். என்கிட்ட எல்லா சைஸ்லையும் குழந்தை இருக்குது, அதனால் நீ எந்த சைஸ் கொடுத்தாலும் என் குழந்தை ஃபிட் ஆகிடாது, அதனால் இருக்கிறதெல்லாம் கொடுக்குன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் வாங்கிட்டு வந்தாராம். இப்படி கண்ணதாசன் சொல்லும்போது கூட சொல்லுவாங்க. ஆகவே இப்படி தான் வந்து நாங்கள் பா எங்கள் ஊரில் தெள்ளார், அந்த ஊரில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இது யார் வீடுன்னு கேட்டால் அந்த வீட்டுக்கார ஆண் பேர் சொல்லவே மாட்டோம், மகளிர் பேர் தான் சொல்லுவான். இப்போ அப்படி தான் இருக்குது அங்கே. ஆனால் இங்கே வந்து என்ன பா இங்கே பாண்டிச்சேரிலாம் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வீடு யார் வீடுனா அவர் முத்து வீடு, தமிழ்ச்சங்க தலைவர் வீடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே நான் அங்கே போனால் அப்படி சொல்ல மாட்டோம், வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லாமே மகளிர் தான் முன்னிலைப்படுத்தி அந்த ஊர்லேயே சொல்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா, மகளிரை முன்னிலைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கம். அதுக்கு அடிப்படை காரணம், இந்தியா உலக தமிழ் காலத்திலே குந்தவை நாச்சியார்னு ஒரு மகளிர் அந்த பகுதியை வந்து தலைவியாக இருந்து ஆட்சி பண்ண வரலாறு அந்த ஊருக்கு உண்டு. அதனால் அதுபடி அதை மாதிரி அது வழி வழியாக வந்து வருகின்ற அந்த பேரும் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னொன்று, நான் இந்த திருமணமான ஜோ ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணுற குழந்தை மகன் மகளுக்கு வந்து நான் சொல்லும்போது ஒரு மறந்துட்டேன், நம்ம வேணு ஞானமூர்த்தி ஐயா பேர் சொல்ல மறந்துட்டேன். அவர் காந்திய கா நேற்று அவர் இருந்தார். ரொம்ப நேரம் பார்த்தா நான் சில பேர் மறந்துடுவேன், ஏன்னா நேற்றா பூரா பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கும் அப்போ அவர் ஏன்னா இந்த பேரில் அவர் இல்லை, இருந்தாலும் ஐயா அவர்கள் வந்து அவர் நேரத்தோடு நேற்று அப்படி தான் அவருடைய வயது முதிர்வு காரணமாக அவர் வெளியில் வந்து மாத்திரை சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் வெளியே சென்றாலும் அதை பற்றி தப்பு இல்லை. அப்படிப்பட்ட த அதாவது காந்தி இயக்கத்தினுடைய இன்றைக்கு வா பாண்டிச்சேரியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா வேணுமூர்த்தி அவர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வந்து இது திருமணத்துக்கு நான் புடவை வேட்டிலாம் எடுத்து விடுற பழக்கம் இது இன்னைய நேரத்தில் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக செய்துட்ருக்கேன். ஆனால் சில பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தாலியும் கொடுத்து இப்போ வந்து கேட்டால் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா தங்கம் விற்கிற விலைக்கு வே- பா ப- தாலின்னு நகை தான் பார்க்கலாம், தாலியை விலைக்கு வாங்க முடியாது. அதனால தான் அப்படி ஆகி போச்சு. ஆகவே அப்படி கொடுத்துருக்கும்போது ஒரு ஒரு திருமண ம- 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 மணப்பெண்ணுடைய மணமகனுடைய அப்பா வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் எங்களுக்கு வந்து திருமணத்துக்கு கூரை புடவை கூரை வேட்டி எல்லாம் கொடுக்கணுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்கள் வந்து அமைச்சரை வச்சு திருமணம் பண்ணுறீங்க. நான் வந்து அப்போது ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி எந்த அமைச்சர் தமிழ்நாடு, இங்கே பாண்டிச்சேரி கிடையாது, தமிழ்நாடு அமைச்சர் வச்சு பண்ணுறீங்க, அமைச்சரை வச்சு கல்யாணம் பண்ணுறவங்க என்கிட்ட கூரை புடவை கேட்குறீங்க, அமைச்சர் வந்து போகிறது எவ்வளோ செலவு, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அது நீங்களே எடுத்துக்கலாமேன்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் தாங்க கொடுக்கணும்னு சொல்லி தொல்லை பண்ணார். நான் சொன்னேன், நான் எல்லாரும் கொடுக்குறது வழக்கம், நீங்கள் அமைச்சர் வச்சு பொறுத்தால கொஞ்சம் நான் வந்து யோசனை பண்ணுறேன்னா. இல்லை நீங்கள் தான் கொடு. ஏன்னு கேட்டேன். காரணம் என்கிட்ட இவ்வளோ வற்புறுத்திக்க என்ன காரணம்? இல்லைங்க, உங்கள் கையால் கூரை புடவை கூரை வேட்டி வாங்கினா நிறைய குழந்தை பிறகுன்னு சொல்கிறாங்கன்னா. அப்போ தான் நான் சொன்னேன், எவனாச்சும் அது குடும்ப கட்டுப்பாடு அதிகாரிகிட்ட போய் சொல்லிடாத, அவன் வந்து தடை போட்டுருவானு, கொடுக்காதீங்க. நாங்கள் எங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிட்டு அரசாங்கம் பூரா இந்த வேலை பார்த்துக்கிறோம், நீங்கள் பாட்டு குழந்தை பிறகுறது துணி எடுத்து கொடுத்துக்கிறீங்களா கேட்பான். அதனால் இதை போய் வெளில சொல்லிடாதே சொன்னேன். ஏன் சொல்கிறேன்னா, அப்படி சில பேர் உண்டு, நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி தான் நீங்கள் திருமணத்துக்குன்னு சொன்னால், நீங்கள் கம்பராமாயணத்தில் ஒரு ப- இது உண்டு. ஜனக ராஜா ஜனக மகாராஜா இதில் வந்து சீதையை திருமணம் பண்ணுறதுக்கு அந்த வில்லை யார் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் திருமணம் அப்படின்னு ஒரு நீதி அங்கே. ஆனால் அந்த நேரத்தில் வில்லை உடைக்கிறது எப்படின்னா, அந்த அரண்மனையில் எல்லா நாட்டு மன்னர்கள், எல்லா உலக நாடுகள்லேருந்து, தமிழ்நாடு இந்தியா நாடுலேருந்து பல நாடுகள் மண் நாட்டு மன்னெல்லாம் வந்திருக்காங்க. அப்போது அந்த வில்லை யார் உடைக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது உடனே அப்போ பார்க்கும்போது ராமபிரான் தான் வந்து அந்த வில்லை எடுத்து அந்த அம்பை எழுதி வில்லை எடுக்கும்போது உடைச்சிட்டு. ஆக அப்போ தான் அந்த கம்பராமாயண ஒரு வரி வரும், எடுத்தது பார்த்தனர் இட்டது கேட்டனர். அந்த வில்லை எடுத்தது தான் பார்த்தான், ஆனால் அது உடைத்து இட்டது கேட்டான். ஆகவே எடுத்தது பார்த்தனர் இட்டது கேட்டனன்னு கம்பராமாயணத்தை அந்த வரிகள் வரும். இதே மாதிரி தான் பள்ளிக்கூடத்தில் நம் தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரியில் கிடையாது, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் பள்ளிக்கூடத்து மாணவர்கள்லாம் இருந்தாங்க. அந்த மாணவரை பார்த்து கேட்டார், ஏய் அந்த வில்லை வந்து யார் உடைச்சதுன்னு கேட்டார். கேட்டோடனே பையன் வந்து என்ன பண்ணான், ரொம்ப ஒரு ஒரு பையனாக கேட்டார் யார் உடைச்சது. சார் நான் உடைக்கவே இல்லை சார்னா. அப்புறம் இன்னொரு பையனை கேட்டார், சத்தியமாக நான் உடைக்கல சார்னா. ஏய் என்னடா இல்லை யாரை கேட்டாலும் உடைக்கலன்றீங்க, அந்த சீதையை கல்யாணம் பண்ணல யார் உடைச்சதுன்னு கேட்டால் அது வரலாறே இருக்குது கம்பராமாயணத்தில் சொல்லுங்கடான்னாராம். அவன் சொல்ல வாத்தியார் என்ன பண்ணார், சரி சரி உங்களுக்கு இது மாதிரி கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் ஹெட்மாஸ்டர் இட்டு வந்தார், தலைமை ஆசிரியர். சார் நான் இது மாதிரி வில்லு உடைச்சது யாருன்னு கேட்டேன், எவனும் சொல்ல மாட்டேறான், நீ கே நீங்கள் கேளுங்கன்னாரு. அவர் கேட்டார் யார் வில்லு உடைச்சது. அப்புறம் பார்த்தா யார் எல்லாம் இதே மாதிரி பசங்க சொன்னாங்க. உடனே அவர் பார்த்தார், ஹெட்மாஸ்டர் வாத்தியாரை பார்த்து கேட்டார், என்னங்க அவங்களுக்கு தெரியல உலா தெரிய மாட்டார், அவர் என் வாத்தியார் சார் எனக்கு தெரியாது சார்னாரு. இல்லை இப்படி சரி அன்றைக்கி டி ஓவரார் அன்னைக்கு வந்தோடனே அவரை கூப்பிட்டு வந்து கேட்டார். அவர் வந்து சொன்னார், எல்லா உண்மையும் சொல்லணும். இந்த வில்லை உடைச்சது யார்? இது தெரியாமல் விட மாட்டேன்ட்டார். எல்லாம் வாத்தியாரும் தெரியலன்றாரு, பையனும் தெரியலன்றாரு, ஹெட்மாஸ்டரும் தெரியலன்றாங்க. அப்போ யார் தான் உடைச்சது? டிஓக்கு சந்தேகம் வந்துச்சு. ஒன்று DO என்ன தெரியுமா சொன்னார், இதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க காவல்துறையில், அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்கன்றாரு DO. அந்த கல்வி முறையில் எப்படி இருக்கு பாருங்க. ஆகவே இப்படி ஒரு கல்வி முறை. ஆனால் இன்றைய தினம் இந்த இந்தியாவில் கல்வி முறை தாழ்ந்து தரம் தாழ்ந்து இருக்கின்றது. உண்மையிலே சிறப்பான ஒரு கல்வி முறை. இந்த கல்வி தான் வந்து மக்களை உயர்வாக வச்சு. ஏன்னா இங்கே நிறைய மாணவ மாணவிலாம் நான் பார்க்குறேன். இந்த கல்வியை நீங்கள் பெற்றுவிட்டால், கல்வியை நீங்கள் கற்றுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீங்கள் வாழ்வாங்க வாழ முடியும். இதான் திருக்குறள் வந்து திருவள்ளுவரில் திருவள்ளுவர் திருக்குறளை சொல்லியிருக்கார், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவன்னு. நீங்கள் அப்பா அம்மா வந்து லட்சக்கணக்கு கோட்டி சொன்னாங்களாம், லட்சாதிபதியாகலாம். ஆனால் அந்த பணம்லாம் இறுதி வரை வராது. அவன் பெறுகிற கல்வி ஒன்று தான் அவன் வாழ்நாளிலே இறுதி பயணம் இருக்கிற வரைக்கும் வரும். அந்த கல்வியால் தான் உயர முடியும். இதுதான் திருக்குறள் சொல்லியிருக்கார். இன்னொன்று திருக்குறளில் பார்த்தீங்கன்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு. இல்லை என்னன்னா எல்லாமே கால் வாங்காத இருக்கும். அதாவது அதாவது குறிலா, அதாவது வல்லினமாக இருக்கும். கா கான்னு கால் வாங்கா இருக்கும். ஒரு குறளுக்கு எழுத்துல ஒரு எழுத்து கூட கால் வாங்கா இருக்கும். அதான் சுலபமாக நெடிலாக இருக்காதுன்னு அர்த்தம் அதுக்கு. அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியாதுன்னு தான் சொல்கிறேன். கானா கா, கானா காகம், கா கால் வாங்கணும். அது மாதிரி இந்த கற்க கசரெல்லாம் இதுலேயும் இருக்காது. அதுக்கு வந்து திருவள்ளுவர் என்ன நினச்சி எழுதினாருன்னா, அது உண்மையான இப்போ இந்த காலத்துக்கு பொருந்தக்கூடிய பொருள் என்னன்னா, நீங்கள் வந்து ஒருவன் கல்வியை கற்றுவிட்டால் அதான் கற்க கசடற. நீங்கள் யாருடைய காலையும் நம்பாமல், ஆனால் மற்றவருடைய காலை நம்பாமல் நீங்கள் சொந்த காலிலே நின்று உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். இதுதான் அதுக்கு அர்த்தம். அதுதான் ஆங்கிலத்தை சொன்னால் stand in your own legs என்று சொல்லக்கூடிய அப்படி பல செய்திகளை சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த நான் இன்னும் நிறைய நேரம் பேசக்கூடாதுன்றதுக்காக இதோடு இந்த இணையர்னு சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் பேசும்போது சொன்னாங்க ராஜா ரேகா வந்து தனித்தனியாக பார்க்க முடியாதுன்னு. அப்படி அதனால தான் அவங்க இந்த இணையர் விருது கொடுக்குறாங்க. அவங்க இப்போ வந்து ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஒத்துமையாக தான் ரெண்டு பேரும் தான் பார்க்க முடியும், ஒரு தான் பிரித்து பார்க்கவே முடியாது. நான் கூட அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா தான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆகவே அப்படிப்பட்ட அப்துல் கலாம் விதைகளின் விருட்சத்தினுடைய நிறுவன தலைவர் ஐயா வந்து ராஜா அவர்களும் முனைவர் ரேகா அவர்களும் வந்து இந்த விருது கொடுக்குறது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாங்க. அதுக்குள்ளே இன்னொன்று சொல்லிட்டார், மார்ச் மாதம் ஒரு நிகழ்ச்சியை பற்றி. இப்படி அதுவும் இல்லாமல் இந்த நான் முன்னே சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் இவ்வளோ அரங்கம் நிறைந்த நிகழ்வாக இந்த நிகழ்வு இந்த புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்று கொண்டது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒன்றாகும் என்று சொல்லி இந்த நிகழ்வில் வந்த இணையர் அனைவரும் வாழ்வாங்க வாழ வேண்டும், நல்ல பல வாழ்க்கை முறையை நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய சுற்றத்தார்கள் மகன் மகளுக்கும் நீங்கள் சிறப்பாக அவருக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்களும் அதே போன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான சேவை செய்ய வேண்டும். நீங்கள் வாழ்கின்ற காலத்தில் இவர்களெல்லாம் இப்படி நல்ல குணத்தோடு, நல்ல பண்போடு, நல்ல ஒழுக்கத்தோடு அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தம்பதி பாராட்டுக்குரியவர், போற்றுவதற்குரிய, போற்றத்தக்கவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெற வேண்டும், எல்லா வளங்களும் பெற வேண்டும். நீங்கள் அனைவருமே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறி முடிகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பானது ஒரு தலைமை உரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.
பல சேவைகளை புரிந்து வரக்கூடிய அறிவன் ஐயா அவர்களை இந்த மேடைக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்று உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய.